வணக்கம். சட்டமன்றத்திற்கு ஆப்சண்டான amaichar ponmudi உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த முக்கிய நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுகவின் சீனியர் அமைச்சர்களில் ஒருவராக இருப்பவர் amaichar ponmudi. விழுப்புரம் திமுகவில் கோலிச்சு வந்த இவருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு முக்கியத்துவம் வாய்ந்த துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. மேலும் திமுக ஆட்சி அமைந்ததும் ஏற்கனவே அவர் வகித்த உயர்கல்வித்துறையை மீண்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. பின்னர் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றதால் பதவி இழந்தாலும் கூட உச்சநீதிமன்றம் சென்று தடையாணை பெற்ற பிறகு உடனே அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கினார் முதலமைச்சர் stalin. அந்த அளவிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு நெருக்கமாக இருந்தார் ponmudi அவர்கள். ஆனால் பொன்முடியின் பேச்சு பல சமயங்களில் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் கடுப்பான முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொன்முடியிடமிருந்த உயர்கல்வித்துறையை பறித்து முக்கியத்துவம் இல்லாத வனத்துறைக்கு அமைச்சராக நியமனம் செய்தார். இந்த நிலையில் பெண்கள் குறித்தும் சைவம் வைணவம் குறித்தும் பொன்முடியின் பேச்சு பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தியது. திமுக எம்பி கனிமொழியே தனது கண்டனத்தை பதிவு செய்ய உடனடியாக பொன்முடியின் துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. இந்த நிலையில் கட்சி பதவி பறிக்கப்பட்டதால் ponmudi அவர்கள் ரொம்பவே அப்செட்டாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் சட்டமன்றம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு கூடிய நிலையில் மாநில சுயாட்சி தொடர்பான அறிவிப்பை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட்ட நேரத்தில் ponmudi அவர்கள் அவைக்கு வராமல் தவிர்த்துவிட்டார். இதற்கான காரணம் குறித்து விசாரித்த போது சர்ச்சை பேச்சு தொடர்பாக தலைமை விளக்கம் கேட்டிருக்கலாம் அல்லது ராஜினாமா செய்ய சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி எதுவுமே நடக்காமல் திடீரென கட்சி பதவி பறிக்கப்பட்டது. ஏற்கனவே வழக்குகள் அமலாக்கத்துறை ரெய்டு என குறிவைக்கப்படும் நிலையில் தலைமை திடீரென கட்சி பதவியை பறித்தது ponmudi அவர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்டுள்ள அப்செட் காரணமாகவே ponmudi அவர்கள் எந்த நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. அதே சமயம் ponmudi அவர்களுக்கு கடும் எதிர்ப்பு இருப்பதால் தான் சட்டமன்றத்திற்கு வரவில்லை என்றும் சர்ச்சைகள் சற்று ஓய்ந்த பிறகு வழக்கம் போல் கட்சி பணிகளை கவனிப்பார் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையே இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் மாலை ஆறு முப்பது மணிக்கு அமைச்சரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த அமைச்சரவை கூட்டத்திலாவது ponmudi அவர்கள் கலந்து கொள்வாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தொடர்ந்து பொதுவெளிகளில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வந்த திமுகவின் முக்கிய அமைச்சர்களுள் ஒருவரான ponmudi அவர்களது கட்சி பதவியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பறித்த நிலையில் ponmudi அவர்கள் கடும் அப்செட்டில் இருப்பதாக கூறப்படுவது பற்றியும் தொடர்ந்து அவர் சட்டமன்றம் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்து வருவது பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.